ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Theni டிஸ்ட்ரிக்டில் இருக்க MarkaiyanKottai டு Kuchanur போகிற வழியில் இருக்க ஒரு லேண்டு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபுல் ஃபுல் தென்னை தென்னந்தோப்பு தான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி ஏழு குழி நிலம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம அப்படியே வந்து உள்ளே போய் ட்ராவல் பண்ணி பார்க்கலாம். இது நமக்கு வந்து முன்னே வந்து கேட் அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்படியே கேட் வழியாக தான் நம்ம லேண்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ உள்ளே வந்தாச்சு, நம்ம லேண்டை ரீச் ஆயாச்சு. ஸோ லேண்டோட சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஓகே, ஸோ நம்ம லேண்டுக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து தென்னை மரம் தான். தென்னை மரம் ஊடையில் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரியில் வந்து வாழை போட்டிருக்காங்க. அது நம்ம லேண்டை சேர்ந்தது தான், நம்மளோட நிலத்தை சேர்ந்தது தான். ஸோ ஃபுல் ஃபுல் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒத்தி லேண்டு தான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஏழு குழி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ட்ரீஸ் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம நிலத்தோட கிணறு. ஸோ கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி கிணறு இருக்குது. தண்ணி வந்து நல்லா மேலாகவே தெரியுது. ஓகே, எப்படி ஒரு அறுபது அடிக்கு தண்ணி எப்பயுமே இருக்கும் போல். அதுக்கு மேலே வந்து சர்வீஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு நாலு குழி வந்து இப்போ வந்து காலி நிலமாக இருக்குது. அதாவது திராட்சை போட்டு அறுவடை பண்ணிட்டாங்க, காலி நிலமாக இருக்குது. யாராவது ஊடு பயிர் பண்ணணும், எக்ஸ்ட்ரா வாழை இந்த மாதிரி போடணும்னா போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லேண்டில் பின்னாடி பார்த்தீங்கன்னா வாழையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஊடு பயிராக வாழை போட்டிருக்காங்க வாழை போட்டிருக்காங்க. ப்ளஸ் அதுக்குள்ள ஒரு சின்ன சின்ன தென்னை மரங்கள்லாம் இருக்குது. அதோட வயசு ஒரு ரெண்டு மூணு வயசு வரும். ஸோ அந்த மரங்கள் இல்லை உள்ளே இருக்குது. அதாவது ஊடையிலே வாழையும் போட்டு ப்ளஸ் வந்து தென்னையும் பார்க்கணுன்றவங்களுக்கு நல்ல ஒரு நிலம் தான். ஓகே, ஸோ அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம தோப்பு தான். அப்படியே மெயின்லேயே தான் வரும். மெயின் ரோட்டில் அப்படியே இது நம்ம ரோட், நம்ம லேண்டோட லெஃப்ட் சைடில் இருக்குது மெயின் ரோடு. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வண்டியெல்லாம் போக்குவரத்துலாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்படியே மெயின் ரோடு இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே அந்த பக்கம் ஆட்டோ இதெல்லாம் கிராஸ் ஆகிறது தெரியும். ஸோ நம்ம மெயின் ரோட்லேயே தான் நம்ம லேண்ட் இருக்குது. மரங்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக மரம் நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. காய்கள்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. லேண்ட் வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. MarkaiyanKottai ஏரியா தான் இது ஃபுல் ஃபுல் வந்து. ஸோ நம்மளோட தென்னை மரத்தை பொறுத்தளவுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினாலுன்னு பதினெட்டு வயசு ஆகுது. மரங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு அறுபதாயிரம் டு எண்பதாயிரம் காய்கள் நல்லா காய்க்குதுன்னு சொல்கிறாங்க. மரங்களுக்கு வயசு வந்து கம்மி தான். ஸோ நல்லா வந்து உழைக்கும் நாட்டு மரம் தான். நல்ல லேண்டு தான். கண்டிப்பாக contact பண்ணுங்கள். Okay, thank you.